கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு 3 வருஷம் ஆகி போச்சு, குழந்தை இல்லை. லட்சக்கணக்கில் டாக்டர் கிட்ட செலவு பண்ணுவேன், இன்னத்துக்கு குழந்தை இல்லைன்னு. என்ன இன்னைக்கு குழந்தை இல்லை சொல்லுமா? குழந்தை ஏன் இல்லை உங்களுக்கு?
உயிரணு உற்பத்தி இல்லை அவங்க கிட்ட.
உயிரணு உற்பத்தி இருக்குதா இல்லையா? 3 வருஷமா குழந்தை இல்லை. அப்போ இன்னா நின்னா குழந்தை வரும், இன்னா நிக்கலைன்னா குழந்தை இல்லை. தெரியல.
சொல்லுங்க சாமி, நீங்க சொல்லுங்க. உங்க பதிலுக்கு தான் நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஒரு பெண்ணுக்கு மாசம் மாசம் தீட்டு போச்சுன்னா குழந்தை நிக்காது.
மாசம் மாசம் தீட்டு போனா நிக்காதுங்களா?
போனா எங்க நிற்கும்?
ஆ.
கரு எப்படி தடிக்கும்? அப்போ அந்த தீட்டு போகாம நின்னாதான் என் பொண்ணு முழுகாம இருக்கிறா, தலை முழுகிட்டா அப்படின்னு சொல்றாங்களே, என்னது அது? தலை முழுகிட்டான்னா தீட்டு போச்சுன்னு அர்த்தம்.
ம்.
முழுகாம இருக்கிறான்னா தீட்டு போலேன்னு அர்த்தம்.
போலன்னு அர்த்தம்.
இந்த போகாம இருக்கிறதுக்கு டாக்டர் கிட்ட ஊசி போட்டுக்கிறாங்க, மாத்திரை போட்டுக்கிறாங்க.
அருமை சாமி.
புரியுதா?
ஆ.
அந்த தீட்டு தாம்மா குழந்தையா மாறுது.
ம்.
அப்புறம் எங்க தீட்டுக்குது உனக்கு எனக்கு? நீ தொட்டா தீட்டு, நான் தொட்டா தீட்டு, நீ போனா தீட்டு, நான் வந்தா தீட்டு. மனுஷனுடைய மனசுல இருக்குது தீட்டு. இவன் உயர்ந்தவன், அவன் தாழ்ந்தவன், இவன் இந்த மதம், அவன் அந்த மதம். இது போச்சுன்னா தீட்டு போச்சு. இது இருக்கிற வரைக்கும் எவனையும் தீட்டு விடாது. எந்த மதமாவது இருந்துட்டு போடா, எந்த ஜாதியாவது இருந்துட்டு போடா, உன்னோட இருடா, இன்னொருத்தனை துன்புறுத்தாத. பப்ளிக்கில் வந்து அதை தொல்லை கொடுக்காத. ஒரு கடவுள் வழிபாட்டில் வந்து அங்கே ஜாதியை காட்டாத. ஒரு பொது இடத்துல வந்து ஜாதியை காட்டாத, மதத்தை காட்டாத. இல்லையா? மனிதனுக்கு அப்பாற்பட்டது மதம். இன்னைக்கு மனிதன் மதத்தை காலில் போட்டு மெச்சின்னுக்கிறான். அவ்வளோ கீழ்த்தரமா போயிட்டான் மனிதன். ஏன்? தொழிலா மாறி போச்சு அது.
ம்.
நீ 100 பேரை சேர்த்தீங்கன்னா உனக்கு 1 கோடி கிடைக்கும். நான் 50 பேர் சேர்த்தா 50 லட்சம் கிடைக்கும் எனக்கு. இப்படி தொழிலுக்காக மதத்தை வளர்த்துன்னுக்குறான். இது இல்லை மதம், கடவுள் வழிபாடு அது இல்லை. உன்னுடைய உள்ளத்தை முதல்ல சீர் பண்ணு. கடவுளை வந்து உட்கார்ற இடம் வையங்க. ஊருப்பட்ட அழுக்க சேர்த்தினா கடவுள் வந்து பாட்டு உட்கார வேடான்னு போயிடுவான். அப்போ நீ எங்கே கடவுள் வழிபாடு பண்ணுவ? அதனால் முதல்ல ஒவ்வொரு மனிதனும் மனத்தை தூய்மைப்படுத்தணும். அதுக்காக சில செயல்களை செய்யணும். செய்தால்தான் தூய்மை அடையும். அந்த தூய்மை அடையிற வழி தான் யோக வழிமா. இந்த அழுக்கு துணி நனைஞ்சு போச்சுன்னா என்ன துவைச்சதுனால போகாது. வண்ணா பானையில் வெள்ளா வைப்பான் தெரியுமா, வேக வச்சான்னா போயிடும்.
ஆமாம் ஆமாம். ம்.
அந்த மாதிரி உள்ள ஒரு நெருப்பை கொளுத்தி வேக வச்சேன்னா மனம் சுத்தப்படும்.
ம்.
இல்லைன்னா அது அழுக்கையும்.